இன்னைக்கு ஜூராங் ஈஸ்டில் இருக்கிற ஐஎம்எம் ஷாப்பிங் மாலுக்கு போயிருந்தோம். அங்கே இருக்கிற காட்டன் ஆனில் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சிலதெல்லாம் நல்லா ஒர்த்துன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் லாங் பேண்ட்ஸோட ஒரிஜினல் விலை சிக்ஸ்டி டாலர்ஸ். இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தேர்ட்டி டாலர்ஸ்க்கு இப்போ கிடைக்குது. லாஸ்ட் டைம் ஜெம்மில் இருக்கிற காட்டன் ஆன்லேயே இதே மாதிரி பேண்ட் சிக்ஸ்டி டாலர்ஸ்க்கு என் பொண்ணுக்கு வாங்கினேன். இந்த மாடலில் உள்ள வைடு லாங் ஜீன்ஸ் எல்லாமும் பாதி விலையில வாங்கலாம். இந்த ஒரு எலாஸ்டிக் காட்டன் ஷார்ட்ஸோட ஒரிஜினல் விலை ஃபிஃப்டி டாலர்ஸ், இப்போ டுவெண்ட்டி டாலர்ஸ்க்கு கிடைக்குது. சாஃப்ட் மெட்டீரியலில் உள்ள இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி டாலர்ஸ்லையும் இருக்குது, டென் டாலர்ஸ்லையும் இருக்குது. கிட்ஸுக்கு உள்ள இந்த மாடல் ஷூ எல்லாமும் ஃபைவ் டாலர்ஸ் தான். மூணு கலரில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான ஃபேன்சி டைப்பில் உள்ள சாண்டல்ஸ், ஸ்லிப்பர்ஸ், அப்புறம் கட் ஷூ எல்லாமும் ஃபைவ் டாலர்ஸ்லேருந்து டென் டாலர்ஸ்க்குள்ளே கிடைக்குது. பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, பக்கத்திலே இருக்கிற காட்டன் ஆன் கிட்ஸ்லையும் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு பார்பி, டிஸ்னி மாதிரியான பிராண்டட் க்ளோத்ஸ் எல்லாமும் டிஸ்கவுண்ட்டில் வாங்கணும்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.